ஓம் நம சிவாய நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி இன்றைய பதிவு, கல்விக்காரகரான புதன் பகவான் ஒரு ஜாதகருக்கு லக்னாதிபதியாக வந்தால் என்னென்ன நன்மைகளை செய்ய கடமைப்பட்டிருக்கிறார். இயற்கை சுபரான இந்த புதன் பகவான் ஒரு ஜாதகருக்கு லக்ன அதிபதியாக வந்து அவர் 12 ராசிகளில் சுபத்துவம் அடைந்து தனித்து நின்றால் அந்த ஜாதகர் கல்வி அறிவில் சிறந்து விளங்குபவராகவும், நுண்ணறிவு திறன் மிக்கவராகவும், இளமை தோற்றத்தை உடையவராகவும், நகைச்சுவை உணர்வு கொண்டவராகவும், பல மாணவர்களை உருவாக்கும் ஆசிரியராகவும், அன்பு பாசம் அதிகம் கொண்டவராகவும், எளிதில் அனைவரையும் கவரும் தோற்றம் கொண்டவராகவும், இது போன்ற பல நற்பலன்களையே அதிகம் பெற்றிருக்கிறார்கள். இப்படி நற்குணங்கள் நிறைந்த ஜாதகராக இருப்பதற்கும் பல நன்மைகளை அந்த ஜாதகர் பெறுவதற்கும் இந்த புதன் பகவான் இவர்களுக்கு லக்னாதிபதியாகவும் வந்து இவர் ஏற்கனவே இயற்கை சுபராக இருப்பதால் இவரை எந்த பாவகிரகமும் பார்க்காமலும் இணையாமலும் பாவகிரக தொடர்பு ஏற்படாமலும் இருப்பது அல்லது பாவகிரகங்களின் பாவத்தில் அமராமலும் இருந்தால் இவர்கள் பல்வேறு நன்மைகளை அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மிதுன லக்னக்காரர்கள் மிகவும் பாக்கியசாலிகள். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதியாக வரும் புதன் பகவான் இந்த மிதுன லக்னத்திற்கு 1, 4 என்ற லக்ன பாவகம் மற்றும் 4ஆம் பாவகம் மாத்ருஸ்தானமான 4ஆம் பாவகத்தின் ஆதிபத்தியத்தை பெறுவதால் இவர் ஏற்கனவே இயற்கை சுபர் என்ற வகையிலும் லக்ன சுபர் என்ற வகையிலும் ஆதிபத்திய ரீதியிலையும் நற்பலன்களை தருவதால் மிதுன லக்னம் நல்ல ஒரு பாக்கியசாலியான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய லக்னமாக அமைகிறது. இந்த மிதுன லக்னத்திற்கு புதன் பகவான் கெடாமல் பலப்பட்டு வலிமை பெற்று இருப்பது மிகவும் முக்கியம். அவ்வாறு லக்னம் முதல் 12 ராசிகளில் புதன் பகவான் அமர்ந்தால் என்ன பலன்களை தரப்போகிறார்? மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதியான புதன் பகவான் லக்னத்திலேயே அமர்ந்து பாவகம் மற்றும் 4ஆம் பாவகத்தின் ஆதிபத்தியம் பெற்றிருப்பதால் லக்னத்தில் அமர்ந்த புதன் பகவான் நன்மையே செய்வார். இந்த லக்ன பாவகத்தில் அமர்ந்திருக்கும் புதன் பகவான் ஜாதகருக்கு தன்னை பற்றிய சிந்தனைகளையும் நாலாம் பாவத்தை பற்றிய சிந்தனைகளையுமே அதிகம் தரப்போகிறார். இந்த லக்ன பாவகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் ஜாதகருக்கு நல்ல கல்வி அறிவையும் நகைச்சுவை உணர்வையும் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் இவர் கல்வியில் சிறந்த மாணவராக விளங்குவார் என்பதில் சந்தேகமில்லை. அதே போல முடிவெடுப்பதில் சில சிக்கல்களை சந்திப்பார். இரட்டைத்தன்மையுடையதால் இரண்டு விதமான முடிவுகளை எடுத்து அதன் மூலம் சில குழப்பங்களையும் சந்திப்பார். இந்த புதன் பகவானுடன் இயற்கை சுபர்களான வளர்பிறை சந்திரன் அல்லது குரு பகவான், சுக்கிர பகவான் அமர்ந்திருந்தால் இன்னும் கூடுதல் பலத்தை பெற்று பல நன்மைகளை செய்வார். அதற்கு எதிர்மாறாக செவ்வாய் அல்லது ராகு கேது சனி பகவானின் சேர்க்கையோ இணைவோ பார்வையோ பெற்றிருந்தால் இதிலிருந்து கொஞ்சம் பலன்கள் மாறுபடும். மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் பாவகமான கடக ராசியில் லக்னாதிபதி புதன் பகவான் அமரும்போது ஜாதகர் தன் குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்ட நபராக இருப்பார் மற்றும் குடும்பத்திற்காக வருமானத்தை சம்பாதித்து கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார். பேச்சில் சுவாரஸ்யமும் பேச்சு திறமையும் கொண்ட நபராக இருப்பார். உணவு பிரியராக இருப்பார். கல்வித்துறையில் ஈடுபடும் எண்ணம் வரும். கல்வித்துறை மூலம் வருமானம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இந்த கடகராசியின் அதிபதியான சந்திரன் புதன் பகவான் மீது பற்று கொண்டவர் என்பதால் புதன் அங்கு அமரும்போது நற்பலன்களை தர கடமைப்பட்டவராக இருப்பார். அடுத்து மூன்றாம் பாவமான சிம்ம ராசியில் புதன் பகவான் அமரும்போது அந்த சிம்ம வீடு புதன் பகவானுக்கு நட்பு வீடு என்பதால் அங்கிருந்து நன்மைகளையே அதிகம் செய்கிறார். சூரிய பகவானும் புதன் பகவானும் நண்பர்கள் என்பதால் சூரியனும் புதன் பகவானும் நண்பர்கள் என்பதால் சூரிய பகவானின் வீட்டில் அமர்ந்த புதன் பகவான் எந்த ஒரு பாவ கிரகங்களின் இணைவு, சேர்க்கை, பார்வை பெறாமல் இருந்தால் இங்கிருந்து நன்மைகளையே செய்கிறார். அடுத்து மிதுன லக்னத்திற்கு நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய மாத்ருஸ்தானமான கன்னி ராசியில் புதன் பகவான் இருக்கும்போது அங்கு அவர் உச்சம் பெற்று ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்று என்ற மூன்று நிலைகளில் சுபத்துவம் அடைவதால் அங்கிருந்து பல நன்மைகளை செய்ய போகிறார். இந்த வீட்டில் புதன் பகவான் இருக்கும்போது தனது அம்மாவின் பாசம் அதிகமாக கிடைக்கும். அப்படி இல்லை என்றால் தனது தாயின் எண்ணம் தன் மகனை பற்றியே அதிகம் சிந்திக்கும் என்று கூட வைத்து கொள்ளலாம். இந்த பலன்கள் இந்த புதன் பகவானுடன் எந்த ஒரு பாவகிரகமும் இணையாமல், சேர்க்கை பெறாமல், பார்வை பெறாமல் இருக்கும்போது முழு பலனை தரும். அடுத்து மிதுன லக்னத்திற்கு ஐந்தாம் பாவகமான துலாம் ராசியில் புதன் நிற்கும்போது அவருடைய நட்பு வீடான சுக்கிர பகவானுடைய வீடு என்பதால் அங்கிருந்தும் நற்பலன்களை தர முயற்சி செய்கிறார்.
இங்கு புதன் பகவான் யாருடனும் சேர்க்கை பெற்று இணைவு பெற்றோ பார்வை பெற்றோ அமராமல் தனித்து அமரும் போதோ அல்லது நண்பர்களுடன் சேர்ந்து அமரும் போதோ சுபக்கோள்களுடன் அமரும் போதோ நல்ல பலன்களை தருகிறார். அடுத்து ஆறாம் பாவகமான மறைவு ஸ்தானம் மற்றும் ருணரோக சத்ருஸ்தானமான எதிரியின் ஸ்தானமான மிதுன லக்னத்திற்கு ஆறாம் பாவகமான விருச்சிக ராசியில் புதன் பகவான் அமரும்போது பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் ஏற்படுத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு செவ்வாய் பகவானின் வீடு என்பதால் புதனுக்கு செவ்வாய் பகவான் பகையாக வருவதால் இங்கு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். இருந்தாலும் செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை பெற்றுவிட்டால் இந்த பலன் மாறும். மட்டும் இல்லாமல் லக்னாதிபதி ஆறில் மறையாமல் இருப்பது சிறப்பு தரும். அடுத்து மிதுன லக்னத்திற்கு ஏழாம் பாகமான தனுசு வீட்டில் புதன் பகவான் அமராமல் இருப்பது நல்லது. மொத்தமாகவே மிதுன லக்னத்திற்கு பாதகஸ்தானமாக தனுசு வீடு வரும் என்பதால் இந்த இடத்தில் எந்த கிரகங்களும் அமராமல் இருப்பது நல்லது. மேலே இங்கு இந்த தனுசு வீட்டில் அமர்ந்த புதன் பகவானால் ஜாதகரே சில விஷயங்களை செய்து கொண்டு அதன் மூலம் சில பாதகங்களை அனுபவிக்க நேரிடும். அடுத்து அஷ்டமஸ்தானமான மகர ராசியில் புதன் பகவான் அமரும்போது லக்னாதிபதி அஷ்டமஸ்தானத்திற்கு சென்றதால் பிரச்சனைகள் ஜாதகரை தேடி வருகிறதோ இல்லையோ, ஜாதகரை பிரச்சனையை தேடிச் செல்கிறார். இங்கு புதன் பகவான் அமராமல் இருப்பது சிறப்பு. அடுத்து கும்ப ராசியான ஒன்பதாம் பாவத்தில் புதன் பகவான் அமரும்போது லக்னாதிபதி பாக்கியஸ்தானம் பெறுவது சிறப்பு. இருந்தாலும் பாக்கியாதிபதியே அஷ்டமாதிபதியும் என்பதால் இந்த இடத்தில் இருக்கும்போது நன்மைகளையே செய்வார். இந்த இடத்தில் இருக்கும் புதன் பகவானை எந்த ஒரு பகை கிரகங்களோ அல்லது பகை கிரகங்களின் இணைவு பார்வை சேர்க்கையோ இல்லாமல் இருப்பது சிறப்பு. அடுத்து பாதகாதிபதியின் இன்னொரு வீடான மீன வீட்டில் புதன் பகவான் அமரும்போது இது பாதக ஸ்தானம் அல்லாமல் இருந்தாலும் பாதகாதிபதியான குருவின் வீடு என்பதால் அங்கிருந்து சில அழுத்தங்களை அனுபவிப்பார், மன அழுத்தங்களை அனுபவிப்பார். தொழில் மீது அதிக நாட்டம் ஏற்படும். மட்டும் இல்லாமல் மீன ராசியில் புதன் பகவான் நீச்சம் அடைவதால் இந்த இடத்தில் பலவீனம் அடைகிறார். வலிமை குறைவதால் இங்கு இருப்பது அவ்வளவு நன்மையை தருவதில்லை. அடுத்து மேஷ ராசி மிதுன லக்னத்திற்கு 11ஆம் பாவமாக வருகிறது. பொதுவாக 11ஆம் பாவத்தில் இருக்கும் ஒரு கிரகம் பெரும்பாலும் நன்மையை மட்டுமே செய்யும் என்பதால் இந்த இடத்தில் சுபத்துவம் அல்லது சுபரின் பார்வை, சுபரின் இணைவு, சுபரின் சேர்க்கை பெற்ற கிரகங்களுடன் புதன் இணைந்து இருந்தால் நன்மையை தரும். இங்கிருக்கும் புதன் பகவானை எந்த விதத்திலும் பாவகிரகங்கள் பார்க்காமல், சேர்க்கை பெறாமல், இணைவு பெறாமல் இருப்பது நல்லது.
அடுத்து மிதுன லக்னத்திற்கு 12ஆம் பாவகமான ரிஷப ராசியில் புதன் பகவான் அமரும்போது லக்னத்திற்கு மறைவு ஸ்தானம் என்பதால் இந்த இடத்தில் புதன் பகவான் அமரும்போது பொதுவாக ஜாதகர் பூர்வீகத்தை விட்டு வெளியேறி வெளியிடங்கள், வெளி ஊர் அல்லது வெளிநாடுகளில் இருந்தால் நன்மையை தரும். சொந்த ஊரிலேயே இருக்கும்போது பல கஷ்டங்களை அனுபவிக்க நேரிடலாம். இருந்தாலும் இது நட்பு வீடு என்பதால் பலன் கொஞ்சம் குறையும். அதாவது தீமைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கிறது. கடந்த லக்ன பாவங்களை பார்த்தபோது மேஷ லக்னத்திற்கு லக்னாதிபதியே அஷ்டமாதிபதியாக வந்ததால் ஜாதகர் பெரும்பாலும் சில பிரச்சனைகளை சந்தித்தே தீர வேண்டும் அல்லது கடனில் கடைசி வரை அவதிப்பட சூழ்நிலை ஏற்படலாம். அசிங்கம் அவமானங்களை சந்திக்க நேரிடலாம். பல விபத்துக்களை கூட சந்திக்க நேரிடலாம். அதுபோல ரிஷப ராசிக்கு 1, 6 ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவானும் சில நன்மைகளை செய்தாலும் லக்ன சுபர் என்றாலும் 6ஆம் வீட்டின் ஆதிபத்தியத்தை பெற்றதால் பல எதிரிகளின் தொந்தரவு, கடன், நோய் போன்ற தீரக்கூடிய சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் மிதுன லக்னத்திற்கு புதன் பகவான் லக்ன சுபர் மற்றும் இல்லாமல் ஆதிபத்தியமும் நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருப்பதால் இந்த பாவ கிரகங்களின் சேர்க்கை இல்லாமல் இருந்து விட்டால் இந்த மிதுன லக்னம் முற்றிலும் வாழ்க்கையில் ஜாதகரை நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல கடமைப்பட்டிருக்கிறது என்பதை மறுப்பதற்கு இல்லை. பொதுவாக மிதுன லக்னத்திற்கு புதன் கெடாமல் இருந்தால் 100% நன்மையே செய்கிறார். பொதுவாக மிதுன லக்னக்காரர்கள் நல்ல கல்வி, நல்ல அறிவு, நல்ல இளமையான தோற்றம், நகைச்சுவை உணர்வு, தாய்மாமன் வழியில் நன்மைகள், நல்ல ஆசிரியர்கள் இவற்றை பெற்று நல்ல பெயருடனும் புகழுடனும் இருக்கிறார்கள். ஒருவேளை இதற்கு எதிர்மாறாக புதன் பகவான் பலவீனம் அடைந்து பாவர்களின் பார்வை சேர்க்கை இணைவு பெற்று இருந்தால் இந்த ஜாதகர்கள் படிப்புக்கு தகுந்த வேலையை செய்வதில்லை, வெளி உறவு சிறப்பதில்லை, சமயோஜித புத்தி குறைகிறது, பேசிய பேச்சையே மாற்றி பேசும் தன்மையாக இருக்கிறார்கள், நகைச்சுவை உணர்வு குறைகிறது, புத்தி கூர்மை அறிவு கூர்மை குறைகிறது. அவர்கள் பொய் பேசி மாட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாக மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதியான புதன் மிகவும் வலிமை பெற்றிருக்க வேண்டியது அவசியம். இந்த லக்னம் மட்டுமில்லை, எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கிறார். லக்னாதிபதியை கொண்டே இவர்களின் முழு வாழ்க்கையும் அமையும். நீங்கள் அடிப்படை வகுப்பு பயிலும் மாணவர்களாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.